சத்தியம் டிவி நேயர்களுக்கு காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று கொண்டிருக்கிற உங்களுக்கு வாழ்த்துதலை சொல்லுகிறேன். எழுப்புதலை குறித்து தொடர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டு வருகிறோம். இந்த நிமிஷத்தில் இந்த கொரோனா வைரஸ் பயங்கரமாக பரவி வருகிறது இந்த தேசத்தில். கொஞ்சம் கைகளை உயர்த்தி ஒருமனப்பட்டு நாம் ஜெபம் பண்ணுவோமா? ஆண்டவரே, இந்த தேசத்திலே இந்த வைரஸ் பயங்கரமாய் பரவி வருகிறது. ஆண்டவரே, உம்முடைய இரக்கம் தேவை, உம்முடைய தயவு தேவை, உம்முடைய கிருபை எங்களுக்கு தேவை. எத்தனையோ மக்கள் ஒவ்வொரு நாளும் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆஸ்பத்திரிகளிலே இடமில்லை, மக்களை புதைப்பதற்கு கூட வழி இல்லாமல் சில மாநிலங்களில் பயங்கர வேதனைக்குள் இருக்கிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, சபையின் ஊழியர்கள் மனம் திரும்பட்டும். உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாரும் ஒரே தெய்வமாகி உம்மை நோக்கி பார்க்கட்டும். எங்கள் பாவங்கள் உமக்கு முன்பாக வந்து எட்டி இருக்கிறது. கடைசி காலங்களில் பயங்கரமான கொள்ளை நோய் இந்த உலகத்திலே வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனே, உம்முடைய பிள்ளைகளை பாதுகாத்தருளும். இன்றைக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறவர்கள், ஆஸ்பத்திரியில் கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கிற மக்கள், இவர்கள் ஒவ்வொருவரையும் நீர் தொட்டருளும். உம்முடைய கரம் கூட இருக்கட்டும். அற்புதமான கிரியைகளை நீர் செய்யும். உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. இரக்கம் செய்யும் ஆண்டவரே, இரக்கம் செய்யும். ஒருமனப்பட்டு இன்று ஜெபம் பண்ணுகிறோம். உம்முடைய கரம் இறங்கி வரட்டும். பட்டணங்களை விட்டு, ஊர்களை விட்டு, தேசங்களை விட்டு இந்த நோய் கிருமிகள் வெளியேறட்டும். ஆண்டவரே, தந்திரமாக உள்ளே நுழைகிற பயங்கரமான ஆபத்துகளை உண்டாக்குகிற இந்த பிசாசின் கிரியைகள் அழியட்டும். இயேசுவே, நீர் என்ன செய்ய நினைக்கிறீர்? உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்படுத்தும். ஒரு எழுப்புதலை கொண்டு வரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். எழுப்புதலை குறித்து நாம் தொடர்ந்து படிப்போம். எழுப்புதல் வர வேண்டுமானால் பரிந்து பேசும் மக்கள் எழும்ப வேண்டும் என்பதை கடந்த வாரத்திலே நாம் படித்தோம்.
தேவனுக்கும் மனிதர்களுக்கும் நடுவாக நிற்க வேண்டும். தேவனுடைய கோபம் பற்றி எரிகிறது. ஆனால் தேவனை தடுத்து தேவனுடைய மனதை மாற்றி ஜனங்கள் மத்தியிலே ஒரு ஆவியின் எழுப்புதல் வர வேண்டும் என்பதற்காக நாம் இந்த நாட்களிலே அவருக்கு முன்பாக நின்று ஜெபிக்க ஆண்டவர் நம்மை ஏவுவாராக. ஆண்டவர் எப்பொழுதும் நம்மை மாற்றி அமைப்பாராக. எழுப்புதல் தொடர்ந்து வர வேண்டுமானால் நாம் தேவ ஆவியின் பலத்தால் முன்னேறி செல்ல வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே இஸ்ரவேல் ஜனங்களை அக்கினி ஸ்தம்பம், மேக ஸ்தம்பம் முன்னேறி நடத்தி சென்றது. மேக ஸ்தம்பம், அக்கினி ஸ்தம்பம் நின்ற இடத்தில் ஜனங்கள் நின்றார்கள். ஆனால் அது எழும்பும்போது, மேகம் புறப்படும் போது அவர்கள் முன்னேறி புறப்பட்டு போனார்கள். இந்த நாட்களிலேயும் சபைகள், ஊழியர்கள் தங்கி இருக்கிற இடத்திலேயே இருக்கக்கூடாது. சபைகள் இருந்த நிலையிலேயே இருந்து விடக்கூடாது. பெற்ற அனுபவங்களை மாத்திரம் வைத்துக்கொண்டு இருந்துவிடக்கூடாது. சபைகள் இந்த பயங்கரமான நோய்க்கிருமிகள், தொற்றுகள் பரவி வருகிற நாட்களில் மக்கள் வெளியே வர முடியவில்லை, நடமாட முடியவில்லை. சபைகள் மக்கள் கூடி வந்து சரியாக தொழுது கொள்ள முடியாத நிலையில் இருக்கும்போதே சபைகளில் அதிக ஊக்க ஜெபம் தேவை. ஃபோன் மூலமாக ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆத்துமாக்கள் ஆதாயப்படுத்தப்பட வேண்டும். ஜனங்கள் வீடுகளிலே அபிஷேகம் பெற வேண்டும். ஜனங்கள் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டும். ஜனங்கள் உற்சாகப்படுத்தப்பட வேண்டும். தேவனுடைய வார்த்தைகள் எந்த விதத்திலெல்லாம் கொடுக்கப்பட வேண்டுமோ கொடுக்கப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். முன்னேறி வர வேண்டும். எத்தனையோ சபைகள் இருந்த நிலையில் இருக்கிறது. ஊழியர்கள் பின்வாங்கி போய் கொண்டிருக்கிறார்கள். ஊழியர்கள் ஊழியத்தை விட்டே போய்விடுகிறார்கள். எத்தனையோ பேர் குடும்பங்களிலே சோர்ந்து போய், தளர்ந்து போய், வாழ்க்கையில் குளிர்ந்து போய் இருக்கிற இந்த நிலையிலிருந்து ஒரு எழுப்புதலுக்குள் வர வேண்டும். காலா காலங்களில் ஆண்டவர் தம்முடைய கிரியைகளை செய்ய ஆரம்பித்தார். வேதத்தை நாம் படித்து பார்க்கும்போது வேதத்திலே தேவன் எப்படி கிரியை செய்தார், காலா காலங்களில் ஆண்டவர் தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தி கொண்டே வந்தார். சரித்திர பூர்வமாக பார்க்கும்போது முதலாவது ஆண்டவர் மார்ட்டின் லுத்தர் என்பவரை எழுப்பினார். அவர் தைரியத்தோடு அவர் சொன்னார், விசுவாசத்தினால் நீதிமான் பிழைப்பான் என்கிற வார்த்தையை சொல்லி, மனிதன் கிரியைகளினாலே பரலோகத்துக்கு போக முடியாது, இயேசுவை அடைய முடியாது. இயேசு செய்த கிரியைகளின் மேலே விசுவாசம் வைக்க வேண்டும். விசுவாசத்தினாலே தான் நீதிமான் பிழைக்க முடியும். விசுவாசத்தை கொண்டு ஆண்டவர் மனிதர்களின் பாவங்களை மன்னிக்கிறார். உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த பாவத்துக்குரிய தண்டனைகள், குற்றங்களை ஆண்டவர் உன்னை விட்டு எடுத்து போடுகிறார். இரண்டாவது, ஆண்டவர் உன் வாழ்க்கையில் முற்றிலுமாக உன்னை நீதிமானாக மாற்றி, குற்றவாளி என்ற உணர்வை உன்னை விட்டு எடுத்து உன்னை நீதிமான் என்கிற சூழ்நிலைக்கு அவர் கொண்டு வருவதற்காக நீ அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டு மரித்து அவரோடு கூட எழுப்பப்பட்டு அவரோடு கூட உட்கார்ந்திருக்கத்தக்கதான அற்புதங்களை அவர் செய்திருக்கிறார். இவைகளை நீ விசுவாசிக்கும் போது ஆண்டவர் உனக்கு பெரிய காரியங்களை அவர் செய்வார் என்பதிலே சந்தேகமே இல்லை. ஆண்டவர் அப்படிப்பட்ட அனுபவங்களை ஆண்டவர் வெளிப்படுத்த ஆரம்பித்தார். அதற்கு பின்பு ஜான் வெஸ்லி ஆண்டவர் எழுப்பினார். எப்படி பரிசுத்தமான வாழ்க்கை வாழ முடியும் என்பதை குறித்து தெளிவாக போதிக்க ஆரம்பித்தார். பரிசுத்தமாக வேண்டும் என்கிற சத்தியத்தை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். அந்த ஆண்டவர் எப்படி தம்முடைய ஒரே மரணத்தினாலே மனிதர்களை மன்னித்து பரிசுத்தமாக்கி பரிசுத்த ஆவியானவரை கொண்டு மக்களை பரிசுத்தமாக்குகிறார் என்று பார்த்தோம். மூன்றாவதாக, பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட பின்பு பெந்தெகோஸ்தே அனுபவங்கள் உண்டான போது அநேக மிஷினரிகள் எழும்பினார்கள். பரிசுத்தாவின் அபிஷேகம் உலகத்தின் பல இடங்களில் ஊற்றப்பட்டது. ஆண்டவர் சார்ல்ஸ் பெர்ஹாம் என்ற ஒரு தேவ மனுஷனை எழுப்பி அவருக்கு கீழ் பரிசுத்த ஆவியானவரை பற்றி கற்றுக்கொண்ட வில்லியம் சீமோர் என்பவரை எடுத்து பயன்படுத்தி பரிசுத்த ஆவியானவருடைய எழுப்புதலை உலகமெங்கிலும் கொண்டு வந்தார். அதற்கு பின்பு ஹீலிங் மினிஸ்ட்ரிஸ் இந்த உலகத்திலே வெளிப்பட ஆரம்பித்தது. ஆண்டவர் ஓரல் ராபர்ட்ஸ், டி எல் ஆஸ்போன் என்பவர்களை ஆண்டவர் எழுப்பி அவர்கள் மூலமாக சொல்ல முடியாத அற்புதங்களை ஆண்டவர் செய்தார். டி எல் ஆஸ்போன் என்பவர் ஒரு அசம்பிளிஸ் ஆஃப் காட் மிஷினரியாக லக்னோ என்ற இடத்திலே வந்து இருந்தபோது அவரால் ஒரு ஆத்மாவை கூட ஆதாயப்படுத்த முடியவில்லை. தன் வாழ்க்கையில் அவர் திரும்ப தன்னுடைய நாட்டுக்கு போய் நாற்பது நாட்கள் கதவை பூட்டி கொண்டு உபவாசித்து ஜெபம் பண்ணினார். ஆண்டவரே, ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படவில்லையே. அப்பொழுது ஆண்டவர் அவருக்கு அற்புத அடையாள பலத்தோடு கூட ஊழியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அவரை அனுப்பி வைத்தார். ஏராளமான ஆத்துமாக்கள் அவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டார்கள், மனம் திரும்பினார்கள். ஆண்டவர் அவரை வல்லமையாய் பயன்படுத்தினார். அப்படி ஏராளமான ஆத்துமாக்கள் வந்தார்கள். அதற்கு பின்பு விசுவாசத்தை பற்றி மக்கள் சரியாக புரிந்து கொள்ள முடியாமல் இருந்தபோது சரியான விசுவாசத்தை பற்றி கற்றுக் கொடுக்க ஆண்டவர் எழுப்பினார். விசுவாசம் மிகவும் முக்கியமானது. சந்தேகங்களும் பயங்களும் தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்பதை நம்பாமல் மனிதர்கள் பயத்தில் இருந்தபோது தங்களுடைய சுய உணர்வுகளையும் தங்களுடைய சுயத்தையுமே நம்பி வாழ்ந்த மக்கள் தேவனுடைய வார்த்தையின் பேரில் எப்படி விசுவாசம் வைப்பது என்று கற்றுக் கொடுக்க சிலரை எழுப்பினார்கள். சிலர் அதை தவறாக பயன்படுத்தி உலகத்தின் சொத்துக்களுக்காகவும் பணத்துக்காகவும் சுகத்துக்காகவும் விசுவாசத்தை பயன்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். ஆரோக்கியமான விசுவாசம் நமக்கு தேவை. தேவனுடைய வார்த்தையின் மேல் வைக்கிற ஆழமான விசுவாசம் நமக்கு தேவை. ஆகினாலே விசுவாசத்தை குறித்த சத்தியங்களை ஆண்டவர் வெளிப்படுத்தினார். இந்த கடைசி காலத்தில் ஆண்டவர் மக்களுக்கு ப்ராஃபட்டிக் அனாயிண்டிங்கையும் அப்போஸ்தல அபிஷேகத்தையும் ஆண்டவர் இந்த கடைசி காலங்களில் கொடுத்திருக்கிறார். இந்த கடைசி காலங்களில் ஆண்டவர் மறுபடியும் அப்போஸ்தலர்களை எழுப்பி கொண்டிருக்கிறார். அப்போஸ்தலர் என்ற பட்டத்தை பெறுவதற்கல்ல, அப்போஸ்தலர்களைப் போல தரிசனம் பெற்றவர்களாக, அப்போஸ்தலர்களைப் போல சபைகளை ஸ்தாபிக்கத்தக்கதாக தீர்க்கமான தரிசனத்தோடு கூட இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் சிலரை எழுப்பி கொண்டிருக்கிறார். இந்த கடைசி நாட்களில் சபை அதிக முன்னேற்றத்துக்குள் வர வேண்டும். இருந்த நிலையிலே இருக்க கூடாது. வெறும் பெந்தெகோஸ்தே அனுபவம் என்று சொல்லி வெறும் அந்நிய பாஷைகளை பேசிக்கொண்டு அதிலே மகிழ்ந்து கொண்டு தங்களை தாங்களே எப்பொழுதும் பார்த்து கொண்டு தங்கள் சபையை நடத்தி கொண்டிருக்கிற அனுபவம் அல்ல. உன்னை கொண்டு ஆண்டவர் ஆயிரக்கணக்கான மக்களை சந்திப்பார். உன்னை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வதற்காக அவர் இருக்கிறார். யூத வழக்கத்தின்படி மூன்று முக்கியமான பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடினார்கள். முதலாவது பஸ்கா பண்டிகை. புளிப்பில்லாத அப்பங்களோடு பஸ்கா பண்டிகை கொண்டாட வேண்டும். உன் வாழ்க்கையில் எந்த புளிப்போ, எந்த விதமான அசுத்தங்களோ, எந்த விதமான பாவங்களோ பாவக்கிரியைகளோ இல்லாதபடி உன் வாழ்க்கையில் மெய்யாகவே ஆண்டவருடைய கரத்தினாலே ஆண்டவருடைய வல்லமையினாலே உங்க வாழ்க்கையில் பரிசுத்தமாக வாழ்ந்து பஸ்கா ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட அனுபவத்துக்குள் வர வேண்டும். ரெண்டாவது, பெந்தெகோஸ்தே பண்டிகை முக்கியமானது யூதர்களுக்கு. பரிசுத்த ஆவியானவர் ஊற்றப்பட்ட அந்த அனுபவங்கள் வாழ்க்கையில் அந்த பண்டிகை ஒவ்வொரு மனிதனுக்கும் வர வேண்டும். அதோடு முடித்துவிடக்கூடாது. மூன்றாவது பண்டிகை கூடார பண்டிகை என்று சொல்லப்படுகிற பண்டிகை. கூடார பண்டிகை கொண்டாடும் போது முக்கியமாக அவர்கள் அந்த பண்டிகையை கொண்டாடும் போது அது கடைசி பண்டிகை, கடைசி நாட்களை குறிக்கிறது. இப்பொழுதும் நாம் கடைசி நாட்களுக்குள் வந்துவிட்டோம். எழுப்புதலை காண வேண்டும். தேவனுடைய அற்புதமான கிரியைகளை சபை பார்க்க வேண்டும். இதுவரைக்கும் கண்டிராத பெரிய அற்புதங்களையும் அடையாளங்களையும் திரள் திரளான மக்கள் கூட்டங்கள் ஆண்டவரை தேடி வருகிறதையும் ஆண்டவர் இந்த கடைசி நாட்களில் செய்ய போகிறார். கூடார பண்டிகையில் மிகவும் முக்கியமானது, அவர்கள் எக்காளங்களை ஊதுவார்கள். எக்காளங்கள் ஊதப்படுகிற காலம் வந்துவிட்டது. கடைசி எழுப்புதலில் எக்காளம் ஊதப்படணும். எக்காளம் ஊதும்போது என்னாகும்? பத்தாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தை நாம் வாசிப்போம். சபையை கூடி வர வளைப்பதற்கும் பாளையங்களை பிரயாணப்படுத்துவதற்கும் உபயோகமாக ரெண்டு வெள்ளி பூரிகைகளை செய்து கொள்வாயாக, அவைகளை ஒரே வெள்ளி தகட்டால் செய்யப்பட வேண்டும் என்பதை நாம் வாசிக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் மகிமைக்கு மேல் மகிமை அடைய வேண்டும். ரெண்டாவது, பலத்தின் மேலே பலன் அடைய வேண்டும். மூன்றாவது, விசுவாசத்துக்கு மேல் விசுவாசம் நமக்கு வர வேண்டும். இந்த மூன்று அனுபவங்களில் வளர வேண்டும். ஏதோ கொஞ்சம் மாத்திரம் பலன் பெற்றால் போதாது, பலத்தின் மேல் பலன் வரணும். கொஞ்சம் விசுவாசம் இருந்தால் போதாது, விசுவாசத்துக்கு மேல விசுவாசம் வரணும். கொஞ்சம் மகிமை இருந்தால் போதாது, மகிமைக்கு மேல மகிமை வரணும். ரெண்டு கொரிந்தியர் மூணு பதினெட்டை வாசிக்கும் போது விளங்கும். சங்கீதம் எண்பத்து நாலு ஏழை வாசிக்கும் போது பலத்தின் மேலே பலன் அடைய வேண்டும் என்பதை பார்க்கிறோம். ரோமர் ஒன்று பதினேழை வாசிக்கும் போது விசுவாசத்தின் மேலே விசுவாசம், விசுவாசத்துக்கு மேலே விசுவாசம் உண்டாகும் என்று பார்க்கிறோம். இவையெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் மிகவும் தேவை. சரி, முதலாவது எக்காளம் ஊதும்போது சபை கூடி வர வேண்டும்.
இயேசு கிறிஸ்து கடைசியில் வரப்போகிறார். எக்கால தொனியோடு வரப்போகிறார். வரும்போது அவரை ஏற்றுக்கொண்ட மக்கள் எல்லாரும் அவர்கள் கூடி வருவார்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. சபையே கடைசி காலத்தில் சபையெல்லாம் இணைந்து கூடி வர வேண்டிய ஒரு எழுப்புதலின் காலத்துக்குள்ளே நாம் வந்திருக்கிறோம். ரெண்டாவது, எண்ணாகமம் பத்தாம் அதிகாரம் அஞ்சாம் வசனத்தை வாசிக்கும்போது, நீங்கள் அவைகளை பெருந்தொனியாக முழங்கும் போது கிழக்கே இருக்கிற பாளையங்கள் பிரயாணப்பட கடவது என்பதை வாசிக்கிறோம். பாளையங்கள் பிரயாணப்படுவதற்காக எக்காளம் ஊதப்படுகிறது. சபையே, ஆண்டவர் உன்னை எடுத்துக்கொள்ளப்படுகிற காலம் வருகிறது. நீ பிரயாணப்பட ஆயத்தமாயிருக்கிறாயா? இந்த உலகத்தை விட்டு, இந்த உலகத்தின் ஆசாபாசங்களை விட்டு, இந்த உலகத்தினுடைய சகலவற்றை விட்டு தேவன் நமக்கு நியமித்திருக்கிற மகிமையான இடத்துக்கு தேவனை சந்திப்பதற்கு பிரயாணப்படுகிற அந்த கடைசி காலத்துக்குள்ளே சபையானது வந்திருக்கிறதை நாம் பார்க்கிறோம். மூன்றாவது, எக்காளம் தொனிக்கும் போது யுத்தத்துக்கு ஆயத்தமாக வேண்டும். ஒன்பதாம் வசனம், எண்ணாகமம் பத்து ஒன்பது, உங்கள் தேசத்தில் உங்களை துன்பப்படுத்துகிற சத்துருவுக்கு விரோதமாக யுத்தத்துக்கு போகும்போது பூரிகைகளை பெருந்தொனியாய் முழங்க கடவீர்கள். அப்பொழுது உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் நினைவு கூறப்பட்டு உங்கள் பகைஞருக்கு நீங்களாக்கி ரட்சிக்கப்படுவீர்கள். சத்துருக்கள் இந்த உலகத்திலே பயங்கரமான சத்துருக்கள், பயங்கரமான மந்திரங்கள், பயங்கரமான பில்லிசூனியங்கள், பயங்கரமான பிசாசுகளின் கொட்டங்கள் இந்த உலகத்திலே விரோதமாக வருகிறது. ஆண்டவர் இவர்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண சொல்லி இருக்கிறார். கைகளை உயர்த்தி உனக்கு விரோதமா, உன் சபைக்கு விரோதமா, உன் குடும்பத்துக்கு விரோதமா, உன் ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு விரோதமா எழும்பி இருக்கிற பிசாசுகளின் கிரியைகளை அழிக்க எக்காலத்தை ஊது, அவைகள் அழிக்கப்படுகிறது. அவைகளை ஆண்டவர் மாற்றி அமைக்கிறார். சத்துரு வெட்கப்பட்டு போகிறான், ஓடி போகிறான். அவன் வாழ்க்கையை கெடுப்பதற்கு திட்டமிட்ட திட்டங்களை தவிடுபடியாக்கி போட்டார். தேவன் உனக்காக யுத்தம் பண்ண உன்னை ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தர் நிச்சயம் உன் சத்துருக்களுக்கு விலக்கி உன்னை மீட்டுக்கொண்டு அவருடைய நன்மையினாலும் கிருபையினாலும் உன்னை முடி சூட்டுகிற தெய்வம். தெய்வத்தினுடைய வல்லமை இந்த நாட்களில் உன் மேலே இறங்கி வருகிறது. பயப்படாதே, யுத்தம் பண்ண ஆயத்தமாயிரு.
சர்வாயுத வர்க்கத்தை நீ எடுத்துக்கொள். தீங்கு நாளில் அவைகளை எதிர்த்து நிற்கத்தக்கதாக சர்வாயுத வர்க்கம் உனக்கு இருக்கட்டும். உனக்கு விரோதமாய் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோடு உனக்கு போராட்டம் உண்டு. இரத்தத்தோடு மாம்சத்தோடு மாத்திரமல்ல, துரைத்தனங்களோடு அதிகாரங்களோடும் வானமண்டலத்தில் பொல்லாத ஆவிகளோடு போராட்டம் உண்டு. பயப்படாதே, கர்த்தர் உனக்காக உன்னை ஆயத்தப்படுத்துகிறார். கர்த்தர் உன்னை பலப்படுத்துகிறார். தம்முடைய கிருபை உன் மேல விசேஷமாய் இருக்கிறது. நீ வெட்கப்பட மாட்டாய், பயப்படாதிருப்பாயாக. கர்த்தர் உனக்காக யுத்தம் பண்ண அழைக்கிறார் உன்னை. யுத்தத்துக்கு ஆயத்தப்படு. அடுத்தபடியாக லேவியராகமம் இருபத்தி ஐந்தாம் அதிகாரம் ஒன்பது பத்தாம் வசனத்தை வாசிக்கும்போது, ஏழாம் மாதம் பத்தாம் தேதியிலே எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும். பாவ நிவாரண நாளில் உங்கள் தேசமெங்கும் எக்கால சத்தம் தொனிக்கும்படி செய்ய வேண்டும். ஐம்பதாம் வருஷத்தை பரிசுத்தமாக்கி தேசமெங்கும் அதன் குடிகளுக்கெல்லாம் விடுதலை கூற கடவீர்கள். அது உங்களுக்கு யூபிலி வருஷம். அதில் உங்களில் ஒவ்வொருவனும் தன் தன் காணியாட்சிக்கும் தன் தன் குடும்பத்துக்கும் திரும்பி போக கடவன். யூபிலி வருஷம், எக்காலம் ஊத வேண்டும். எக்காலம் ஊதும்போது என்ன நடக்கும்? விடுதலை கூறப்படுகிறது. அடிமைத்தனத்தில் இருந்த உனக்கு, பயங்கரமான கட்டுகளுக்குள்ளே இருந்த உன்னை விடுதலையாக்கி நீ சொந்த இடத்துக்கு போவதற்கு, குடும்பத்துக்கு போவதற்கு உனக்காக எக்காலம் ஊதப்படுகிறது. விடுதலை, உலகத்திலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, பலவிதமான அடிமைத்தனத்திலிருந்து உனக்கு விடுதலை. எக்காலம் ஊதப்படும் போது உனக்கு ஒரு பெரிய விடுதலை ஆண்டவர் அருளி செய்ய ஆயத்தமாயிருக்கிறார். ஓ, இந்த ஆண்டவர் உன்னை விடுதலையாக்குகிறதை நீ காண்பாயாக. ஆண்டவர் விடுதலையின் ஆண்டுகளை வைத்திருக்கிறார். சீக்கிரத்தில் சபை இந்த உலகத்திலிருந்து விடுதலையாக போகிறது. சபையை ஆண்டவர் சீக்கிரமாய் எடுத்துக்கொள்ளப் போகிறார். அப்போ என்ன நடக்கும்? கடைசியில் உலகத்தில் நியாய தீர்ப்பு ஊற்றப்படும். வெளிப்படுத்தின விசேஷம் எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது, ஏழு எக்காளங்களை உடைய ஏழு தூதர்கள் எக்காலம் ஊதுகிறதுக்கு தங்களை ஆயத்தப்படுத்தினார்கள். இந்த ஏழு எக்காலங்கள் ஊதப்படும் போது பூமியிலே தேவனுடைய கோபாக்கினை ஊற்றப்பட்டதை நீங்கள் படிக்கலாம். தேவனுடைய கோபாக்கினை இந்த உலகத்தில் ஊற்றப்படும் போது சபை எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கும். தேவனுடைய கோபாக்கினை விசுவாசிகளுக்கு கிடையாது.
உபத்திரம் உண்டு, சோதனைகள் உண்டு, நெருக்கங்கள், இடுக்கண்கள், கஷ்டங்கள், பாரங்கள் உண்டு. ஆனால் தேவனுடைய கோபாக்கினை இந்த உலகத்தில் ஊற்றப்படுகிறது என்றால், ஆண்டவர் இந்த உலகத்தில் அவனவன் செய்த அநியாயங்கள், அக்கிரமங்கள், கடைசி நாட்களில் உலகத்தில் வருகிற பாவங்களுக்கு நியாய தீர்ப்பு உண்டு என்பதை ஆண்டவர் காண்பிப்பார். தேவ கோப கலசங்கள் ஊற்றப்பட்டு ஜனங்கள் வாதிக்கப்படுகிறதை காண முடியும். மலைகளே, குன்றுகளே, எங்கள் மேல் விழுங்கள், தேவ கோபாக்கினைக்கு எங்களை தப்புவீங்கள் என்று சொல்லி கதறுகிற காலம் வரும். கடைசி எக்காளங்கள் தொனிக்கும் போது தேவனுடைய நியாய தீர்ப்பு இந்த உலகத்துக்குள் இருக்கிறது என்பதை மறந்துவிட வேண்டாம். கடைசியாக ஏழாம் தூதன் எக்காளம் ஊதும்போது என்ன நடக்கிறது? வெளிப்படுத்தல் பதினொன்றாம் அதிகாரம் பதினைஞ்சாம் வசனத்தை பார்க்கும்போது, ஏழாம் தூதன் எக்காளம் ஊதினான், அப்பொழுது உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களில் ராஜ்யபாரம் பண்ணுவார் என்னும் கெம்பீர சத்தங்கள் வானத்தில் உண்டாயிற்று. கடைசியில் உலகத்தின் ராஜ்யங்கள் எல்லாம் நம்முடைய கர்த்தருக்கும் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாக மாறிவிடுகிறது. கடைசி எக்காளம் முழுமையும் மாற்றத்தை கொண்டு வருகிறதை நாம் படிக்கிறோம். கடைசி பண்டிகை கூடார பண்டிகை. இந்த கூடார பண்டிகை எதை காண்பிக்கிறது? இந்த கூடார பண்டிகை காண்பிப்பது, இந்த உலகத்தில் நமக்கு பெர்மனண்டாக வாழ நமக்கு இடமில்லை. நாம் கூடாரத்தில் வாசம் பண்ணுகிறோம். கூடார பண்டிகை கொண்டாடும் போது கூடாரங்களை போட்டு அதிலே அவர்கள் குடியிருக்க வேண்டும். அவர்கள் தங்களுடைய கல்லான கட்டடங்கள் மற்ற கட்டடங்களை விட்டு வெளியே வர வேண்டும். அதைத்தான் இந்த கடைசி காலத்தின் எழுப்புதல்ல. இந்த உலகம் நமக்கு பாத்தியமானதல்ல. இந்த உலகத்தின் பொருட்கள் நமக்கு முக்கியமானதல்ல. கர்த்தர் அவருக்காக இந்த உலகத்தை விட்டு மாறி அவர் எப்போ வருவார் என்று அன்றைக்கு ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் கூடாரங்களில் குடியிருந்தார்கள். தேவன் தாமே கட்டி உண்டாக்குன இந்த நகரத்துக்காக அவர்கள் காத்திருந்தார்கள். இந்த உலகம் நமக்கு பாத்தியமானதல்ல. இந்த உலகம் சீக்கிரம் கடந்து போகும். இந்த உலகத்துக்காக வாழாமல் அவர் எப்பொழுது வருவார் என்று எதிர்பார்த்திருக்கிற காலத்துக்குள்ள வாழ வாருங்கள். ரெண்டாவது, அவர்கள் கூடாரத்தில் குடியிருக்கும்போது அது பலமான ஒரு கட்டடம் அல்ல. காட்டு மிருகங்கள் வரலாம், மழை பெய்யலாம். அந்த கூடாரங்கள் மேலே பார்த்தா மேலே வானம் தெரியும். எப்பமோ வானத்தை நோக்கி பார்த்து கொண்டு இந்த கூடாரங்களிலே நமக்கு சத்துருக்களின் பிரச்சனைகள், போராட்டங்கள் வந்தாலும், உபத்திரவங்கள் வந்தாலும் அவரை மாத்திரம் நம்பி அவரை மாத்திரம் சார்ந்திருக்கிற வாழ்க்கை வாழத்தான் கர்த்தர் இந்த கூடார பண்டிகை கொண்டாட வைக்கிறார். மூன்றாவதாக, அறுத்த அறுவடைகளை சேர்க்கிற பண்டிகை தான் கூடார பண்டிகை. நாம் ஆத்துமாக்களை அறுவடை செய்ய வேண்டும், ஆத்துமாக்களை கூட்டி சேர்க்க வேண்டும். எவ்வளவு அதிகமாக ஆத்துமாக்களை கூட்டி சேர்க்கணுங்கிற தரிசனம் இருக்குது. நூறு ஆத்துமா இருந்தால் போதும், ஐம்பது ஆத்துமா இருந்தால் போதும், என்னுடைய குடும்பத்தை நான் ஓட்டிடலான்னு சொல்லி உனக்காகவே வாழுகிற அந்த ஊழியங்களை விட்டுட்டு ஆத்துமாக்களை அறுவடை செய்து சேர்ப்பின் பண்டிகையாக கொண்டாடுகிற ஒரு பண்டிகை கொண்டாடத்தான் கர்த்தர் இந்த கடைசி நாட்களில் ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். கடைசியாக ஓசியா ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, இந்த அறுவடை நாட்களில் பின்மாறி ஊற்றப்படும், பூமியின் மேல் பெய்யும் முன்மாறி பின்மாரியைப் போல அவர் நம்மிடத்தில் வரப்போகிறார். அருமையான தேவனுடைய ஜனமே, அவர் சீக்கிரமாய் வரப்போகிறார். பின்மாரியை ஊற்றப் போகிறார். முன்மாரியை ஊற்றின அதே தேவன் பின்மாரி காலத்தில் நாம் வந்திருக்கிறோம். அதுதான் இந்த கூடார பண்டிகையினுடைய முக்கிய நோக்கம். அறுவடை அறுக்கிற அந்த கடைசி அறுவடைக்கு ஒரு பின்மாரி தேவை. அந்த பின்மாரி தான் எழுப்புதல். அதை நாம் அடைவதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார் என்பதில் சந்தேகமே இல்லை. உங்கள் வாழ்க்கையில் இந்த பின்மாரி காலத்து மழையை வேண்டிக் கொள்ளுங்கள். எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணுவோம், விட்டுவிட வேண்டாம். இரவு நேரங்களில் கொஞ்ச நேரம் ஒரு எழுப்புதலை தாங்க ஆண்டவரே, அதை எங்கள் கண்கள் பார்க்கணும். இந்த கொரோனா வைரஸ் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன வைரஸ் எத்தனை மக்களை தாக்குது, உலகமெல்லாம் பரவுதே. ஆவியானவரே, உம்முடைய சபையை கொண்டு பெரிய காரியத்தை செய்யும். பரிசுத்த ஆவியின் மழை ஊற்றப்படுவதாக. கண்களை மூடி நாம் ஜெபம் பண்ணுவோமா? பரிசுத்தமுள்ள எங்கள் நல்ல பிதாவே, சபைகள் ஊழியர்கள் தங்கின இடத்திலே தங்கி கொண்டிராதபடி முன்னோக்கி போகணும். காலா காலங்களில் சிலரை நீர் எழுப்பினீர் அல்லவா? இந்த கடைசி காலத்தில் எல்லா சபைகளையும் எல்லா ஊழியர்களையும் எல்லா குடும்பங்களையும் நீர் எழுப்ப மாட்டீரா? உம்முடைய ஆவியை ஊற்ற மாட்டீரா? எக்காளத்தை நாங்கள் ஊதுகிறோம் அப்பா, எக்காளத்தை ஊதுகிறோம். நீர் சீக்கிரம் வரப்போகிறீர். எக்காளம் தொனிக்கப் போகிறது. கூடார பண்டிகையில் குடியிருப்பது போல நாங்கள் இந்த உலகத்திலே வாழாதபடி உம்மை எதிர்பார்த்து வாழ கிருபை தாரும். பின்மாரி காலத்து மழையை வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. வேண்டிக் கொள்ளும் போது நீர் அந்த பின்மாரியை ஊற்றுவீராக, ஒரு எழுப்புதலை தருவீராக. இன்றைக்கு வசனத்தை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை தந்தருளும். உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்தியருளும். அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் வெள்ளிக்கிழமை பதினோரு மணி அளவிலே கேளுங்கள். மற்றவர்களுக்கு இதை அறிமுகப்படுத்துங்கள். ஆண்டவருடைய வருகை சமீபமாயிருக்கிறது.